நான் டெய்லி முருகருக்கு பூஜை பண்ணுறேங்க, வேலுக்கு டெய்லி அபிஷேகம் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கிறேன். நான் எப்போ பார்த்தாலும் முருகரை நினச்சிட்டு தாங்க இருக்கிறேன். டெய்லி கந்தகுரு கவசம் படிக்கிறேன், கந்தசஷ்டி கவசம் படிக்கிறேன், வேல்மாறல் படிக்கிறேன். இவ்வளோ படித்த பிறகும் முருகர் என் கூட இருக்காரு அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? மயில் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் சிட்டிக்கு ஓரமாக தான் சொல்கிறது. மயில் நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பல வருஷங்களுக்கு முன்னாடி மயில் பார்க்கவே முடியாது, மயில் இறகு கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இப்போ மனிதர்கள் கண்கள் படுற அளவுக்கு மயில்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன தெரியுமாங்க அர்த்தம்? நமக்கு மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் சந்தோஷமான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோ அது நம்ம அடிக்கடி நம்ம சந்தோஷமான நிகழ்வுகளை, சந்தோஷமான விஷயங்களை காதில் கேட்டுக்கிட்டே இருப்போம். நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவ்வளோ சிம்டம்ஸ் இருக்குங்க, இதெல்லாமே சிம்டம் தான் முருகன் நம்ம கூட இருக்காருன்றதுக்காக. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் நினச்சா மாதிரி வேணும், அதுவும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நான் தினமும் முருகர் கோயில் போகிறேங்க, தினமுமே போகிறேங்க. அடிக்கடி பெரிய, அதாவது திருச்செந்தூர், பழனி அந்த மாதிரி பெரிய பெரிய கோயில் போயிட்டு வரேங்க. நான் டெய்லி முருகருக்கு பூஜை பண்ணுறேங்க, வேலுக்கு டெய்லி அபிஷேகம் பண்ணிக்கிட்டே தாங்க இருக்கிறேன். நான் எப்போ பார்த்தாலும் முருகரை நினச்சிட்டு தாங்க இருக்கிறேன். டெய்லி கந்தகுரு கவசம் படிக்கிறேன், கந்தசஷ்டி கவசம் படிக்கிறேன், வேல்மாறல் படிக்கிறேன். இவ்வளோ படித்த பிறகும் முருகர் என் கூட இருக்காரு அப்படின்றத நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? அதற்கான பதிவு தான் இது. முழுசாக பாருங்கள். முருகர் நம்ம கூட இருக்காருன்றதை நமக்கு தெளிவாக எப்படி தெரியுமாங்க? இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் காரில் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்க, வண்டியில் போகிறீங்க, இல்லை வீட்டில் இல்லத்தரசியாக இருக்கீங்க, யாராக இருந்தாலும் இப்போ நீங்கள் வீட்டை விட்டு அப்படி வெளியிலேருந்து பார்க்குறீங்க, ஒரு கார் நிற்குது, காரில் வந்து முருகர் ஃபோட்டோ ஒன்று இருக்கும், யாம் இருக்க பயமேன் அப்படின்னு போட்டிருக்கும். நீங்கள் டூ வீலரில் ட்ராவல் பண்ணுறீங்க, காரில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களை கிராஸ் பண்ணி போகிற வண்டி ஆர் உங்களுக்கு முன்னாடி போகிற வண்டியில் முருகர் ஃபோட்டோவாக இருக்கும். முருகர் ஃபோட்டோ இருக்கும், மயில் ஃபோட்டோ இருக்கும், ஒரு சில வேல் ஃபோட்டோ இருக்கும். நிறைய வண்டியில் இருக்குது. நம்ம கூட இருக்காங்கன்றது எப்படி முருகர் நமக்கு உணர்த்துவார்னா, சிட்டிக்குள்ளே இருக்கவங்களும் இப்படி உணர்த்துவார். அப்போ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு, ஆர் அவுட் ஆஃப் சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு மயில் அகவல் சத்தம் கேட்கும் அடிக்கடி. மயில் கூ மயில் அகவல், மயில் மயில் வந்து சத்தம் போடுறது பார்த்தீங்களா, கூவுறது கிடையாது, ம கூ குயில் தான் கூவும், மயில் அகவல். இப்போ அந்த சத்தம் கேட்கும் போது முருகர் நம்ம கூட இருக்கார். இப்போ சமீப காலமாகங்க, கொஞ்ச காலமாக கோயம்புத்தூர், திருச்சி, சேலம் இந்த மாதிரி ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா மயில் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது. கொஞ்சம் சிட்டிக்கு ஓரமாக தான் சொல்கிறது. மயில் நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது. பல வருஷங்களுக்கு முன்னாடி மயில் பார்க்கவே முடியாது, மயில் இறகு கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இப்போ மனிதர்கள் கண்கள் படுற அளவுக்கு மயில்கள் நிறையா வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா என்ன தெரியுமாங்க அர்த்தம்? முருகரோட ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அது என்ன கோயம்புத்தூரில், சேலமில் மட்டும்தான், திருச்சியில் மட்டும்தானா? அப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், மதுரையில் இருக்கேன், எங்கள் ஊரில் கிடையாதா அப்படின்னா நிச்சயமாக இருக்கிறது. மயில் ஒரு பத்து பதினஞ்சு மைல் இருந்த இடத்துல இப்போ நிறையா மயில் வந்து நம்ம காட்சி கொடுக்குறாங்க.
அப்படின்னாலே முருகர் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இப்போ சிட்டி, சென்னை சிட்டின்னு வச்சுக்கோங்களேன், சென்னைக்குள்ளே வந்து மயில் இருக்கிறதுக்கான மனிதர்கள் இருக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ மயில் எங்கே இருப்பாங்க? காட்டுப்பகுதி, அதாவது சில கிண்டி பக்கமாக இருக்க பாருங்க, சென்னையில் கிண்டி பக்கமாக இருக்கக்கூடிய இடம், வண்டலூர் ஜூ, இந்த மாதிரி இடத்துல வந்து மயில்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அந்த அகவல் சத்தம் கேட்குது. சரி, நான் வந்து அண்ணா நகர் பக்கம் அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே இருக்கேன், ரொம்ப ஒரு லக்ஸுரியான லைஃப்பில் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், மெயின் ரோட்டில் இருக்கேன், அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா, இல்லை மக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நெருக்கமான கூட்டங்கள் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி வண்டியில் பார்ப்பீங்க, நீங்கள் கடைக்கு போவீங்க, சும்மா அப்படியே கடைக்கு போயிட்டுருப்பீங்க. நான் அது முருகா எனக்கு இப்படி லைஃப்பில் அப்படி ப்ராப்ளமாக இருக்கேன்னு சொல்லி அப்படி குமரன் ஸ்டோர்ஸ்னு அப்படி போர்டு போட்டிருக்கும். அந்த கடை ஏற்கனவே அங்கே இருக்குது, அன்றைக்கி அப்போ தான் பார்ப்பீங்க குமரன் ஸ்டோர்ஸ், முருகன் மளிகை கடை. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த போர்டு அப்போ தான் கண்ணுக்கு தெரியும். அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா? முருகர் உங்க கூட இருக்காருன்னு அர்த்தம். இப்போ புரியுதுங்களா? முருகர் நம்ம கூட இருக்காருன்னு எப்படின்னா நமக்கு நமக்கு முருகர் சிம்டம் சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. சிலருக்கு எப்படி தெரியுங்களா? வீட்டில் வந்து அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த பழனி மலை விபூதி வாசனை அடிக்கும். பழனி விபூதி தனி ஸ்பெஷலாக இருக்கும். அந்த விபூதி வாசனை அப்படியே நம் வீட்டில் பழனி மலை விபூதியும் இருக்காது, யாரும் இருக்கவும் மாட்டாங்க, தனியாக தான் உட்காந்துருப்போம். ஆனால் திடீர்னு அதை விபூதி வாசனை அடிக்கும். சிலருக்கு பஞ்சாமிரத வாசனை அடிக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே என்னென்னு கேட்டால் முருகர் நம்ம கூட இருக்கார். இதை தவிர சில தொடர்ந்து வந்து கந்தகுரு கவசம், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல், இந்த மாதிரி மந்திரங்கள் சொல்கிறது, பாடல்கள் பாடுறது, அது முருகரோட மூல மந்திரம் சொல்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் அவங்களுக்கு வந்து சேரும். அதாவது யாருக்கோ ஒரு கல்யாணம் நடக்குதுப்பா, சந்தோஷமான விஷயம் நடக்குது, ஒருத்தவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, மகிழ்ச்சியாக இருக்காங்க, ஒருத்தவங்க வேலை கிடச்சிருக்கு, ஒருத்தவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, சூப்பராக டெவலப் ஆகிருக்கு, ஒருத்தவங்க புதுசாக கார் வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் சந்தோஷமான விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோ அது நம்ம அடிக்கடி நம்ம சந்தோஷமான நிகழ்வுகளை, சந்தோஷமான விஷயங்களை காதில் கேட்டுக்கிட்டே இருப்போம். நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இதற்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் அப்படின்னா, கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப லைஃபே போர் அடிக்குது, என்ன பண்ணுனே தெரில, எப்போ பிரச்சனையாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி வார்த்தைகள் கேட்டவங்க முருகருடைய இந்த மூல மந்திரம், இந்த பாடல்கள்லாம் படிக்க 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 சந்தோஷமான விஷயங்கள் கேட்குது அப்படின்னாலே நமது வாழ்க்கை சந்தோஷமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்ற அர்த்தம். இதற்கும் அர்த்தம் முருகர் நம்ம கூடவே இருந்து நம்ம வாழ்க்கையை சரி பண்ணிக்கிட்டு இருக்கார், நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்களை கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். ஸோ இவ்வளோ சிம்டம்ஸ் இருக்குங்க. இதெல்லாமே சிம்டம் தான் முருகர் நம்ம கூட இருக்காருன்றதுக்காக. நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நான் நினச்சா மாதிரி வேணும், அதுவும் கிடைக்கும். இப்போ நான் நினச்சா மாதிரி வேணும். இப்போ நான் வந்து வீட்டில் தாங்க உக்காந்துருக்கிறேன், வீட்டில் உக்காந்துருக்கிறேன், என்னால் இப்போ கோயிலுக்கு போக முடியாது, ஏஞ்சி போக முடியாது. ஆனால் நான் இன்றைக்கி முருகரை பார்க்கணும், முருகர் சிலையை பார்க்கணும், முருகர் கோயிலில் போய் நான் முருகரை பார்க்கணும். முருகா நீ உண்மையாகவே இருக்கிற, என் கூட இருக்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா என்னை வந்து என்னை கோயிலுக்கு அழைச்சிட்டு போ, நான் கிளம்ப மாட்டேன்.
அப்படின்னு உட்காந்துருந்தா கூட யாராவது ஒருத்தர் வந்து நம்மளை கலப்பி அழைச்சிட்டு போயிடுவாங்க. நீ வந்தே ஆகணும், நீ வந்தால் தான் நான் போவேன், உடனே கிளம்புன்னு ஏதோ ஒரு எமர்ஜென்சியாக க்ரியேட் பண்ணி விட்ருவாங்க. ஏதோ ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணி விட்டு நம்மளை கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. கோயிலுக்கு எதுக்குங்க எமர்ஜென்சின்னு கேட்குறீங்களா? வேறு ஒரு விஷயமா கூப்பிடுவாங்க. எமர்ஜென்சி கிட்ட கிட்டங்கன்னு கிளம்புவா, நம்ம அங்கே போகணும்னு சொல்லுவாங்க. போகும்போது இந்த நேரத்தில் நம்ம சொல்லுவாங்க, ஏ பக்கத்தில் கோயில் கோயில் போயிட்டு போயிடலான்னு போவாங்க. சரி, கோயில் போனால் முருகர் கோயிலாக இருக்கும். இதெல்லாமே நம்ம டீமில் இருக்க மெம்பர்ஸ்க்கு நிறைய பேருக்கு நடந்துகிட்ருக்கு. நம்ம ஒரு தடவை கிளாஸில் இருக்கும்போது சொன்னோம், நம்ம இந்த மாதிரி இந்த மாதிரி சேலஞ்ச் பண்ணி பாருங்கள், நீங்கள் முருகர் வேண்டுறீங்க, டெய்லி வேல்மாறல் படிக்கிறீங்க, நம்ம கூட்டு பிரார்த்தனை குரூப்பில் வந்து டெய்லி வந்து காலையில் முருகர் ஆக இது படிச்சுட்டு இருக்காங்க, கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறலாம் படிச்சுட்டு இருக்காங்க, ஈவினிங் படிச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து படிக்கிறீங்களா, உங்கள் முருகர் உங்கள் கூட இருக்கான்னு ப்ரூஃப் பண்ணுவார்னா எப்படி சார் ப்ரூஃப் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணி பாருங்க அப்படின்னா. சரி சார், நான் இன்றைக்கி எங்கேயும் போக மாட்டேன், நான் வெளியில் போக மாட்டேன், நான் அமைதியாக உட்காந்துருப்பேன் வீட்டில், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னாங்க. ஈவினிங் எனக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, சார் நீங்கள் சொன்ன மாதிரி என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் திடீர்னு கால் பண்ணாங்க. கால் பண்ணி உடனே கிளம்பு, நீ அர்ஜென்ட்டாக கிளம்பு, நீ வா வெளில போய் ஆகணும்னு சொன்னாங்க. அட போப்பா, நான்லாம் வர மாட்டேன், முடியாது, நீ கிளம்பி ஆகணும்னு சொல்லி அடம் பிடிச்சி கிளப்புனாங்க. சரி கிளம்பிட்டோம். கிளம்பி காரில் போயிட்டுருக்கோம். திடீர்னு என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு கோயிலில் போய் நிறுத்தினாங்க. எதுக்கு இப்போ கோயிலுக்கு வரேன், என்னமோ தோணுது எனக்கு கோயிலுக்கு போகணும்னு தோணுது. யார் அவங்க சொல்கிறாங்க, ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, கோயிலுக்கு போகணும்னு தோணுது, கோயில் போகலான்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா முருகர் கோயில். இந்த மாதிரி மிராக்கள் நடக்குது நடக்குது நடக்கும் இல்லை, உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். நீங்கள் உண்மையை நம்புங்க, உங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ முருகர் நம்ம எந்த அளவுக்கு மனசார ப்ரே பண்ணுறோமோ அந்த அளவுக்கு முருகர் நம்ம கூட தான் இருக்கார். அதனால் எப்பயுமே முருகர்கிட்ட போய் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்குறத விட்டு, எப்பா முருகா கூடவே இருப்பா, எப்பயுமே கூடவே இருப்பா, என்னை வழி நடத்துப்பா, எனக்கு கரெக்டான விஷயம் சொல்லிக் கொடுப்பா, எனக்கு நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெளிவாக தெரியலப்பா, எனக்கு சொல்லி என்னை வழி நடத்தி என்னை வாழ்க்கை முன்னேற்றுப்பான்னு சொல்லுங்கள். நிச்சயமாக கூடவே இருந்து வழி நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். நமக்கு எப்பயுமே வழிகாட்டியாகத்தான் இருக்கிறார். நமக்கு எப்பயுமே பாதுகாப்பு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார். இதை மனசார உணர்ந்து செய்யுங்க, உணர்ந்து பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் உணர்ந்து பாருங்கள். வாழ்க்கையே சூப்பராக சிறப்பாக தாங்க இருக்குது. முருகர் நம்ம கூட தான் இருக்கார். அதை உணருங்கள். வாழ்க வளமுடன்.